அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரன் ராகு அல்லது சுக்கிரன் கேது, இந்த ரெண்டு கான்செப்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு ஆண் ஜாதகமோ அல்லது பெண் ஜாதகமோ சுக்கிரன் கூட ராகு சேர்ந்திருந்தா என்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் கூட கேது சேர்ந்திருந்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் கூட கேது சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேது அப்படிங்கிறது சாத்வீக கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறது தன்னை அழகுபடுத்திக்க விரும்பும். யாருக்கெல்லாம் ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறதோ இத்தகைய நபர்களுக்கு தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பொதுவாகவே இருக்காது. சுக்கிரன் அப்படிங்கிறது இன்பத்துக்காரகன், கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன். அப்போ இந்த ரெண்டு சேர்க்கையில இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு சிற்றின்ப விஷயங்களில் பெரிய அளவுல நாட்டம் இருக்காது. சுக்கிரன்கிறது அவுட்டிங் போறது, கேதுங்கிறது தன்னை சுருக்கிக்கிறது. அப்போ சுக்கிரன் கேது இணை உள்ளவங்க எங்கேயும் எக்ஸ்கர்ஷன் மாதிரி அவுட்டிங்லாம் போக மாட்டாங்க. தன்னுடைய வீட்டுக்குள்ளேயே தன்னை சுருக்கிக்குவாங்க. யாரிடமும் கலகலப்பா பேச மாட்டாங்க, நகைச்சுவையா பேச மாட்டாங்க, தனக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட மாட்டாங்க. வேதாந்தம் சித்தாந்தம் தத்துவம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இளமையான வயதினர் உடைய ஜாதகருக்கு இந்த சுக்கிரன் கேது இணைவு இருந்தால் வச்சுக்கோங்களேன், அந்த சுக்கிரன் கேது தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டத்துல ஜாதகர் வந்து சின்ன வயசுலேயே தத்துவ வேதாந்தம்லாம் பேசுவார். எதன் மேலேயுமே ஒரு பற்று இருக்காது. நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணலாம், சினிமாவுக்கு போகலாம், எக்ஸ்கர்ஷன் போகலாம், பைக்கில் போகலாம், காரில் போகலாம், என்னென்ன சலுகைகள் இருக்கிறதோ அதெல்லாம் அனுபவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் பொதுவாக அந்த சுக்கிரன் கேது இணைவு இருந்தால் அது வராது. வயது இளமையாக தான் இருக்கும். அந்த இளமையான வயசுலேயே இந்த மாதிரி புற வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு கொள்ளாமல் தன்னை வருத்திக்கிட்டு கிடைச்சது போதும் ஏனோ தானோன்னு இருக்கிறது இந்த சுக்கிரன் கேது மனப்பான்மை. இதே சூழலை தான் பெண்ணுக்கும். பெண்ணும் தன்னை அழகுபடுத்திக்க மாட்டாங்க, யாரையும் பேச மாட்டாங்க, ஒதுங்கியே இருப்பாங்க. ஒரு நீட்டா இருக்கிறது, ஒரு இடத்துக்கு போறது, பேசுறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் ஈடுபாடு கொள்ளாமல் தனித்துவமா எல்லாத்துலயும் ஒதுங்கி ஒதுங்கியே இருப்பாங்க. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. தன்னை சுருக்கி கொண்டு தன்னை வெளிக்காட்டாத ஒரு தன்மையை இந்த சுக்கிரன் கேது இணைவு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வழங்கி விடுகிறது. அப்ப ஒரு நீட்டா ட்ரெஸ் பண்ணலாம், ஒரு புது ட்ரெஸ் வாங்கலாம், ஒரு நகை போடலாம், எந்த விதமான புற விஷயத்திலையும் ஈடுபாடு இருக்காது. அதுதான் வந்து இந்த சுக்கிரன் கேதுவுடைய சேர்க்கை. சரி, காசு ஒன்றா சம்பாதிக்கலாம்னா அந்த எண்ணமும் வராது. அப்ப இது இப்படியே போய்கிட்டு இருந்தா என்ன பண்றது அப்படின்னா, சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்து அது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொதுவாக ஜாதகரிடம் வந்து கொண்டே இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா, சுக்கிரன் கேது இணைவு இருந்தா சுக்கிரனுடைய காரத்துவங்கள் ஜாதகரிடம் எடுபடாதுன்னு அர்த்தம்.
இதே மாறாக சுக்கிரன் ராகு இணைவு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கு. இது கேதுக்கு அப்படியே உல்டா. என்னென்ன இன்பங்கள் இருக்கோ, என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கோ, என்னென்ன சலுகைகள் இருக்கோ, அதை பூரா அனுபவிக்கிறது சுக்கிரன் ராகு சேர்க்கை. நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, எக்ஸ்கர்ஷன் பண்ணுறது, அவுட்டிங் போகிறது, ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறது, நல்லா சாப்பிட்றது, கலகலப்பாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இல்வாழ்க்கையில் இந்த லோகத்தில் என்னென்ன இன்பங்கள் கிடைக்குமோ அத்தனை இன்பங்களையும் அனுபவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பது சுக்கிரன் ராகு. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. பருவ வயதுல இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்து அதனுடைய தசாபுத்திகளாக வந்துட்டா இந்த உலகத்துல காமம் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள்ல அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தன்னை அறியாமல் ஈடுபடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த இணைவு இருந்து அவங்க அப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அந்த இணைவை என்ன கிரகம் பார்க்குது, என்ன கிரகம் சேர்ந்து இருக்கு, உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கு, இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் அதோடைய பலன் நடக்கும். அதனால பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. தனிப்பட்ட ஜாதகத்தை பொது பலனோடு குழப்பிக் கொள்ளாதீர்கள். காரணம் என்னன்னா, ஒவ்வொரு பொது பலனும் ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். காரணம், ஒவ்வொரு ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்புகள் வேற என்பதை கவனத்தில் கொள்ளவும். எனவே பொதுவான தகவல்களை பொதுவாகவே கேளுங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.